புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு ஃபஸ்ட் ஆரம்பத்தில் இந்த காணொலி கூட போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வழக்கம் போல ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும் சப்ஸ்கிரைப் நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பண்ணிவிடுங்க ஏனென்றால் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் பாருங்க எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம் ஆதரவு ஒரு வீடியோ சர்வர் அடுத்த கொண்டு போவோம் நம்ம தினந்தோறும் பதிவிடும் காணொலி நண்பர்கள் பார்வைக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரணும்னு சொன்னால் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அந்த பெல் பட்டனையும் தவறாம அமைக்கிடுங்க தப்பு கிடையாது இந்த காணொலிக்குள்ள வருகின்ற பேசப்படுகின்ற விஷயங்கள் நண்பர்கள் ஏற்கனவே பார்த்ததுதான் இப்போ ஊருக்குள்ள தற்சமயம் போய் நிற்கிற விஷயத்துக்கு பாருங்க இந்த காணொலியே மிக பொருத்தமானதாக இருக்கும் கன்க்ளூஷன் முடிவுரை ரொம்ப நாளா பாருங்க ரொம்ப பிரச்சனை பண்ணி ஒரு விஷயத்துக்கு பாருங்க இன்னைக்கு கன்க்ளூஷன் வந்துடுச்சு இனிமே பாருங்க யாருக்காகவும் தயங்கி தயங்கி இதை பத்தி பேசினா ஏதாவது பிரச்சனை வருமா யாராவது நம்ம சண்டை வருவாங்களா இதை விமர்சனம் பண்ணால் யாராவது கேள்வி கேட்பாங்களா அப்படின்ற ஒரு பயமே உங்களுக்கு தேவையில்லை அது எல்லாத்துக்கும் சேர்த்து பாருங்க கன்க்ளூஷன் வந்துடுச்சு எந்த விஷயத்துக்காக கன்க்ளூஷன் வந்தது அப்படின்னு நாங்கள் சொன்னோம்னு வச்சுக்கங்க ஐயோயோ அப்படியா அப்படின்னு ஆச்சரியப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய கன்க்ளூஷன் இந்த காணொலிக்குள்ள பார்க்க போற ஆதாரபூர்வமான கன்க்ளூஷன் ஒட்டு மொத்தம் ஒட்டு மொத்தமா கொச்சப்பட்டுட்டாங்க கொதறிட்டாங்க கடிச்சுட்டாங்க கிள்ளிட்டாங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னு இனிமே கதற வேண்டிய அவசியமே கிடையாது ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தையும் அவமானப்படுத்தியுள்ளார் கொச்சைப்படுத்தியுள்ளார் எதை பத்தியாவது யாராவது விமர்சனம் பண்ணிட்டாங்கன்னா உடனே பாருங்க ஒட்டுமொத்தமா கொச்சைப்படுத்திட்டாங்க அப்படின்னு கோட்ஸே பாட்டி மாதிரியே இனிமே சண்டைக்கு வருவதற்கு வாய்ப்பே கிடையாது அதையும் மீறி யாராவது சண்டைக்கு வந்து எங்களை அவமானப்படுத்தீங்க விமர்சனம் பண்ணீங்க கொச்சைப்படுத்துறீங்க இன்சல்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆதாரத்தை எடுத்து போடுவோம் எதுக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ் எடுத்து போகணும் தெரியுங்களா கன்க்ளூஷன் இது வரைக்கும் பாருங்க எல்லோருடைய மனசுக்குள்ள இருந்த குழப்பமான ஒரு கேள்விக்கு பதில் தரக்கூடிய வகையில் அமைந்திருப்பது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல சாய் தீபக் என்பவர் எழுதிய ஒரு ஆர்டிக்கல் கேஸ்ட் இந்த சாதி இருக்கு இல்லைங்களா அதை மொத்தமாக உருவாக்குறதே மேற்கத்திய நாடுகள் அதிலும் முக்கியமாக பிரிட்டிஷ்காரன் மொத்தமாகவே நம்ம நாட்டில் இந்த சாதி அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கி நம்ம தலையில கட்டிட்டு போயிட்டான் சோ பிரிட்டிஷ்காரன் அவன் நாட்டில இருந்த சாதி அப்படியே கொண்டு வந்து நம்ம தலையில கட்டிட்டு போன அந்த விஷயத்த அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு இந்த சாதியை எப்படி பிரிட்டிஷ்காரன் இந்தியாவில உருவாக்கிட்டு போனா அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பாருங்க இந்த ஜே சாய் தீபக் என்பவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு ஆர்டிக்கலா ரொம்ப அழகா எழுதிருக்காரு ஏற்கனவே இது சம்பந்தமாக இந்த பிரிட்டிஷ்காரன் தான் சாதி எல்லாம் உருவாக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அப்பப்ப அங்காங்கே சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம அதிமேதாவி புத்திசாலி சாணக்கிய ரங்கராஜ் போற எல்லாத்தையும் தூவி இருந்தது பாகுபாடு அப்படிங்கிறது வெள்ளையர்களுக்கு பிறகே வந்தது அதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது நம்ம எங்க எங்கிருந்து வந்துச்சுன்னு பாகுபாடுங்கிறது வந்துச்சு நம்ம மருக்குல பாகுபாடு இருக்குது அதே நம்ம இருக்கல இருந்து வந்துச்சு வெள்ளை நீங்க எல்லாம் தூக்கி பிடிக்க வெள்ளையர்கிட்ட தான் வந்துச்சு அப்படி கொஞ்சம் கொஞ்சமா தூவி எப்படி எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும் ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் ரீச் ஆகும் வண்ணம் வாங்க பாருங்க இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஆர்டிக்களை அதிகாரப்பூர்வமாக எழுதிட்டாங்க பிரிட்டிஷ்காரன்தான் இந்த சாத்தியம் உருவாகும் இந்த ஆர்ட்டிக்களை மையப்படுத்தி இது குறித்து தான் பாருங்க பிடிஆர் பழனிமேல் தியாகராஜன் அவர்கள் ஒரே ஒரு வழியில் அந்த ஆர்டிக்கில புகுந்து தட்டது இவ்வளவு நாளாக கட்டமைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த நயவஞ்சகம் சூழ்ச்சி எல்லாத்தையுமே மொத்தமாக இந்த கட்டுரை பஞ்சர் ஆகிடுச்சு சொல்லிட்டது ஏன் பஞ்சர் ஆகிடுச்சு சொல்றாங்க இனிமே பாருங்க அது எதங்க கொச்சப்படுத்தி தான் சொல்றாங்க ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தையும் அவமானப்படுத்தியுள்ளார் படுத்தியுள்ளார் அந்த விஷயத்தை தான் பாருங்க இன்னைக்கு ஒட்டுமொத்தமா கன்க்ளூஷன் வந்துருச்சு இந்த சாய் தீப கேதி இந்த கட்டுரை மூலமாக ஆனாங்க நம்ம சாண்டில் தான் சாதி இல்லையே பிரிட்டிஷ்காரன் உருவாக்கிட்டு போனதானே அதனால பாருங்க பிரிட்டிஷ்காரன் உருவாக்கிய அந்த சாதிக்கு பிறகே இந்த சாதியை மையப்படுத்தி வந்த விஷயங்கள் எல்லாமே உதாரணத்துக்கு வர்ணாசிரம தர்மம் வர்ணாசிரம தர்மம் சாதி தீப கட்டுரை எடுத்து வாங்கி ஆயிடுங்க அது வர்ணாசிரம தர்மம் கிடையாதுங்க அது பிரிட்டிஷ் சாஸ்திர தர்மம் இன்னும் சொல்றீங்க ஐயோ சாதின்றது நம்ம நாட்டில் கிடையாது கிடையாதுங்க அது எப்படி சாதி இல்லாத நம்ம நாட்டில் பிரிட்டிஷ்காரன் வருவதற்கு முன்பாக இந்த வர்ணாசிரம தர்மத்தை எல்லாம் சாதியை மையப்படுத்தி எழுதி வச்சிருக்க முடியும் பிரிட்டிஷ்காரன் உருவாக்கி இந்த சாதிக்கு பிறகே உருவாகியது இந்த வர்ணாசிரம தர்மம் உதாரணத்திற்கு ஆன்மீக சொற்போய் வளம் சொல்றாரு இல்லைங்களா துஷ்யந்த ஸ்ரீதர் அவர் என்ன சொல்றாரு இந்த போர்ல வந்து சத்ரியர்கள் இறந்த பிறகு பிள்ளைகள் இல்லாத சத்ரிய மனைவிகள் அனாதை ஆயிடுவாங்க அப்படி அனாதை ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்திற்காக பிரிட்டிஷ்காரன் உருவாக்கிட்டு போன ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ண சொன்னாரு விஞ்சிருக்கா அந்த கத்திரிய ராஜாவின் பத்னிகள் குழந்தை இல்ல என்ன பண்றதுன்னு கேட்ட போது அந்த குலபுரோஹிதர் சொன்னாராம் ஊர்ல இருக்கக்கூடிய பிராமண

பிரிட்டிஷ்காரன் உருவாக்கிட்டு போன சிஸ்டத்தை விமர்சனம் பண்றோம் இனிமே யாராவது எங்க மனசு புண்பட்டு போச்சு இதே போல எங்களுக்கு சொந்தமான இந்த மாதிரி புத்தகத்துல இழிவுபடுத்திட்டீங்க அதை பண்ணிட்டீங்க இதை பண்ணிட்டீங்க யாருமே சண்டை வரக்கூடாது ஏனென்றால் இது எல்லாமே பிரிட்டிஷ்காரன் உருவாக்குதுங்க சார் இப்ப ஒருத்தர் சொல்றாது பாருங்க லோபான் அப்படின்ற ஒரு வார்த்தை என்ன வார்த்தைங்க லோபான் அந்த லோபான் அப்படின்ற ஒரு வார்த்தை யார் கண்டுபிடிச்சான்னு பிரிட்டிஷ்காரன் கண்டுபிடிச்சான் பிரிட்டிஷ்காரன் கண்டுபிடிச்சி அதை சார்வால் கிட்ட குத்துட்டு போயிட்டான் சார்வால் எப்படி நெத்தில பெருசா போட்டுனுக்காரு அதை போட்டு விட்டதும் பாருங்க பிரிட்டிஷ்காரன் தான் அந்த ஒன்னு ஒரு ஓரமாக அவர் நெத்தில மாதிரி மாதிரி போட்ட தப்பு கிடையாது ஆனா ஒரு வார்த்தையை பிரிட்டிஷ்கார்தான் வள்ளுவர் திருவள்ளுவர் இருக்கு தமிழ்லோர் அந்த வேற கம்யூனிட்டி என்னங்க நெத்தில போட்டு விமர்சனம் பண்றீங்க அப்படி யாரு எங்களுக்கு எல்லாம் ஏன்னா இந்த நெத்தில போடுறாங்க இல்லீங்களா வடகலை தென்கலைன்னு சொல்லக்கூடிய விஷயம் அது எதுவுமே நமக்கு சொந்தமா வந்து கிடையாது இந்த வடகலை தென்கலை அப்படின்ற ஒரு சாதின்ற ஒரு படிநிலை சாதின்ற ஒரு பிரச்சனை நம்ம நாட்டிலேயே இல்லையே பிரிட்டிஷ்காரன் குத்துட்டு போனது தோசைக்காக சண்டை போட்டுக்காங்கப்பா வடைக்காக சண்டை போட்டுக்காங்கப்பா கோவில் யாருக்கு முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல சண்டை போட்டுக்காங்க அப்படின்னு இந்த வடகலை தென்கலைன்ற ஒரு பிரச்சனை உருவாக்கணும் சுத்தமா பாருங்க பிரிட்டிஷ்காரன் தான் லோயர் கேஸ்ட் சொல்லுவாங்க இல்லைங்களா ஐயோ டிஸ்கிளைமருக்காக ஒரு விஷயத்த சொல்லாம போயிட்டோம் பாருங்க ஆரம்பத்திலேயே பரவாயில்ல பாதியில சொல்லிடுறோம் இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற அனைத்து விஷயங்களும் பாருங்க பிரிட்டிஷ்காரன் உருவாக்கிட்டு போன சிஸ்டத்தின் அடிப்படையிலேயே சொல்லப்படுகிறது யாராவது நீங்க சண்டைக்கு வரணும்னு சொன்னா பிரிட்டிஷ்காரனை கூட்டணும் வந்து சண்டைக்கு வாங்க தப்பே கிடையாது லோயர் கேஸ்ட்ல விட்டோம் இல்லைங்களா லோயர் கேஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டம் பாருங்க கோவிலுக்குள்ள போக கூடாது இந்த கோவிலோட கோபுரம் இருக்கு இல்லைங்களா கோபுரம்னா கோயிலுக்குள்ள போய் கோபுரத்தை பார்க்கறது கிடையாது கோயிலுக்கு வெளியவே ரோட்லயே இந்த கோபுரத்தை பார்த்து திருப்தி அடைஞ்சிட்டு ஓடி போயிடணும் அப்படியே லோயர் கேஸ்ட் சொல்லி வச்சதும் பாருங்க பிரிட்டிஷ்காரன் தான் அப்படி சொல்லி வைத்த அந்த லோயர் கேஸ்ட் கோயிலுக்குள்ள போக கூடாது வெளியே இருந்து கோபுரத்தை பார்த்துட்டு திருப்தி அடைஞ்சு ரோட்லயே இருந்து ஓடி போயணும்னு எழுதி வச்சுதான் பிரிட்டிஷ்காரன் இப்போ நாங்க இது சம்பந்தமான ஆதாரத்தை நாங்க எடுத்து போட்டு விமர்சனம் பண்றோம்னு சொன்னா இங்க இருக்கவங்க யாரும் யோசியோ எங்க மதத்துக்கு சொந்தமான விஷயத்த விமர்சனம் பண்ணிட்டாங்களேன்னு யாரும் சண்டைக்கு வரக்கூடாதுங்க பிரிட்டிஷ்காரன் சண்டைக்கு வரணும் அப்ப இந்த ராமாயணம் மகாபாரதம் ஐயோ பேச இந்த ராமாயணம் மகாபாரதம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒட்டுமொத்தமாகவே பாருங்க இந்த சாதி வர்ணாசிரம தர்மத்தை தான் அதிகப்படியாக பேசுது அப்ப இந்த சாதி வர்ணாசன தர்மம் இதெல்லாம் சொல்லும் சொல்லும்போது அப்ப சாதின்ற ஒரு சாதிமே இல்லாத நம்ம நம்ம நாட்டில இதெல்லாம் எப்படி முடியும் சாதின்ற ஒரு விஷயம் இல்லாத சாதிபோது பிரிட்டிஷ்காரன் வந்த பிறகே உருவாக்க எழுதி வைக்கப்பட்ட இந்த புத்தகங்கள் எல்லாமே பாருங்க பிரிட்டிஷ்காரன் வந்த பிறகு எழுதப்பட்டது அப்படி பிரிட்டிஷ்காரன் வந்த பிறகு எழுதிய இந்த புத்தகங்களில் உள்ள சம்பவங்கள் அனைத்தும் பிரிட்டிஷ்காரன் இங்க வந்ததற்கு பிறகே நடத்தப்பட்டது நடந்தது அப்ப கீதையை விட்டீங்களே எதுங்க விஜய் நட்ச பழைய படம் புதிய கீதை அதை சொல்றீங்களா இல்ல கீதையை விட்டீங்களே ஓஹோ அந்த கீதையா நாங்க விடலங்க அதுதான் பாருங்க அதிகப்படியாக பிரிட்டிஷ்காரம் உருவாக்குறது உதாரணத்துக்கு கீதையில சாப்டர் ஒன்னு முப்பத்தி இரண்டுல இருந்து நாற்பத்தி இரண்டு வசனத்தை நீங்க படிச்சு பாத்தீங்க வச்சுக்கோங்க இவ்வளவு நாள நீங்க பிரிட்டிஷ்கார மேல கொஞ்சமாவது மரியாதை வச்சிருந்தீங்கன்னா அந்த மரியாதை குலவெறியா மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது ஏன் அப்படி வாய்ப்பு இருக்குன்னு சொல்றோம்னு சொன்னா மகாபாரத போர் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படி ஸ்டார்ட் ஆக போற அந்த மகாபாரத போரில் நான் சண்டை போட மாட்டேன் சொல்லி அர்ஜுனை வந்து கிருஷ்ணகிட்ட வாக்குவாதம் பண்றான் ஏன் கிட்ட அர்ஜுன வாக்குவாதம் சொன்னா எதிரில் நிற்பவர்கள் எல்லாருமே பாருங்க சத்திரியர்கள் என்னுடைய உறவுக்காரர்கள் என்னுடைய சொந்தக்காரர்கள் ஒருவேளை நான் சண்டை போட்டு ஒத்தர ஒருத்தர் அச்சுன்னு இப்ப சத்திரியர்கள் எல்லாரும் இறந்துட்டாங்கன்னா அப்படி இறக்கின்ற அந்த சத்திரியர்களோட மனைவிகள் எல்லாருமே பாருங்க அனாதைகள் ஆகிவிடுவார்கள் அப்படி நிர்கதியாக யாருமே இல்லாமல் அனாதியாக இருக்கும் அந்த சத்திரிய மனைவிகள் சத்திரிய பெண்கள் பாருங்க வேறு வழியே இல்லாம மற்ற வர்ணத்தை சேர்ந்த பெண்களோடு கலந்து நடைபெற்றால் நடந்து விட்டால் சனாதன தர்மமே ஒட்டுமொத்தமாக சண்டைக்கு வந்து கத்தனாங்கன்னு வச்சுக்கங்க எங்க கிட்ட கத்தக்கூடாது அதுவும் நீங்க கத்தக்கூடாது பிரிட்டிஷ்காரன் வந்து கத்தணும் இருந்தது இதெல்லாம் நம்ம நாட்டில் சாதீன்ற ஒண்ணு இல்லவே இல்ல ஒட்டுமொத்தமாக பிரிட்டிஷ்காரன் மேற்கத்திய சிஸ்டத்தை இங்க வந்து புகுதிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லும்போது அந்த கேஸ்ட் சிஸ்டத்தை மையப்படுத்தி எழுதி வைக்கப்பட்ட இது எல்லாமே இந்த விஷயங்கள் எல்லாமே பாருங்க பிரிட்டிஷ்காரனுக்கு சொந்தம் தானே அப்படி பிரிட்டிஷ்காரனுக்கு சொந்தமான ஒரு விஷயத்துக்குள்ள இருக்கிற அநியாய அக்கிரமத்தை எடுத்து நாங்க விமர்சனம் பண்ணும் இல்ல உண்மை எடுத்து சொல்லும் போதோ நீங்க யாரும் சண்டை வரக்கூடாது எங்க மனசு புண்பட்டு போச்சுன்னு சொல்லி பிரிட்டிஷ்காரன் தான் சண்டை வரணும் விஸ்வோட படம் ஒண்ணு வேடிக்கை வாடிக்கை அதுல பூர்ண விசமாத ஒரு டைலாக் சொல்லுவாரு

ஒட்டு மொத்தமா எல்லாத்துக்குமே அதாரிட்டியாக இருக்கிற நீங்க தான் போய் பிரிட்டிஷ பண்ணணும் சொல்லி அவரோட சண்டைக்கு போங்க பிரிட்டிஷ்காரன் போன் போட்டு சொன்னான் சங்கராச்சாரியார்கள் எல்லார்கிட்டும் ஏன் பிரிட்டிஷ்காரன் போன் போட்டு சொன்னான்னு சொன்னா நம்ம நாட்டில் சாதின்னு ஒண்ணு இல்லாத விஷயத்த அவன் தானே உருவாக்கிட்டு போனான் அப்படி உருவாக்கிட்டு போன அந்த காஸ்ட் சிஸ்டத்தோட ஹெட்டு பிரிட்டிஷ்காரன் தானே அதனால பாருங்க பிரிட்டிஷ்காரன் உருவாக்கிட்டு போனா அந்த ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னோன்னே பிரிட்டிஷ்காரன் போன் போட்டு சங்கராச்சாரியர்கிட்ட சொல்லியிருக்கான் அப்பா நான் உருவாக்கிட்டு போனேன் சிஸ்டத்தை அப்படியே பாதுகாத்துங்கப்பா

அப்படி மிரட்ட அந்த விஷயத்தை காத்தி காப்பாற்றுவதற்காக பிரிட்டிஷ்காரன் மிஸ்ட் போன உருவாக்கிட்டு போன கேஸ்ட் சிஸ்டத்தை காப்பாற்றுவதற்காக பாருங்க சங்கராச்சாரியார் அதை போல சொன்னாரு அது மட்டும் கிடையாதுங்க இந்த பேச்சுவார்த்தை மகாபாரத போர் பேச்சுவார்த்தையை பாதி நிறுத்திட்டமே அர்ஜுன் அதை போல சொன்னாரு இதே போல இதே போல மற்ற வர்ணத்தாருடன் பெண்கள் கலந்துட்டாங்கன்னா சனாதன தர்மம் அழிஞ்சிடும் சொல்லி அதுக்கு கிருஷ்ணன் என்ன சொன்னா தெரியுமா பிராமணன் வைசியன் சத்திரியன் சூத்திரன் இது எல்லா வர்ணங்களையும் நானே படைத்தேன் நான் கிடையாதுங்க பிரிட்டிஷ்காரன் சொல்லி கிருஷ்ணம் படைச்சது அதை நானே நினைத்தாலும் இந்த பிராமணன் வைசியன் சத்ரியன் சூத்திரன் அப்படின்ற ஒரு வர்ணாசிரம தர்மத்தை நானே மாற்ற முடியாது ஏன்னா அதோட ஒட்டுமொத்தமான கட்டுப்பாடு கண்ட்ரோல் பண்ணி பிரிட்டிஷ்காரன் அதனால பாருங்க அவராலே மாற்ற முடியாதுன்றது அது மட்டும் கிடையாதுங்க அடுத்து சொல்றாரு பாருங்க ஒவ்வொரு வர்ணத்திற்கும் ஒவ்வொரு கடமைகள் உண்டு நீ சத்திரிய வர்ணத்தை சேர்ந்தவன் என்பதால் போர் புரிந்தே ஆக வேண்டும் அது உன் தர்மம் விதி அப்படி செய்யவில்லை என்றால் நீ பழிக்க ஆளாவாய் எதுக்கு ஆளாவாய்ங்க பழிக்க ஆளாவாய் யாரோட பழிக்க பிரிட்டிஷ்காரன் பழிக்கு பிரிட்டிஷ்காரன் பழிக்கு ஆளாவாய்ன்னு சொல்லி பிரிட்டிஷ்காரன் சொல்லி கொடுத்து கிருஷ்ணன் சொல்றாரு இதுக்கு எப்படின்னா இதை விட அநியாயமான ஒரு விஷயம் பிரிட்டிஷ்காரன் எழுதிட்டு போயிருக்காங்க அங்க பாருங்க மகாபாரதத்துல ஒரு ஜென்மத்தில் மற்றொரு சாதியை அடையவே முடியாது ஒவ்வொருவரும் பாருங்க அவரவர் பிறந்த சாதிக்குரிய கர்மங்களை செய்தே ஆக வேண்டும் சூத்திரனாக பிறப்பவன் பிராமணரை பூஜித்து வந்தால் அடுத்த பிறவியில் அவன் பிராமணனாக பிறப்பான் இந்த மாதிரி ஒரு அநியாயமான கேஸ்ட் சாதி அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கி மகாபாரதத்துல எழுதிட்டு போன அந்த பிரிட்டிஷ் காரண நம்ம ஏன் வெறியோட பார்க்க கூடாதுன்னு கேட்கிறேன் வால்மீகி ராமாயணத்தில் என்ன மாதிரி எழுதியிருக்காரு ஓ சாதி பிரிட்டிஷ்காரன் சொல்லி கொடுத்து என்ன எழுதி வச்சிருக்காரு சீன் பிரகாரம் பாருங்க ராமாயணத்துல சீதை சொல்ல வேண்டிய ஒரு டைலாக் ராவணன் ஆசைக்கு நான் இறங்க மாட்டேன் அதுதான் சொல்லணும் ஆனா அப்படி சொல்லக்கூடாது ஏன் சொல்லணும் அப்படி ஒரு வேளை ராவணன் ஆசைக்கு நான் இணங்க மாட்டேன்னு சீதை நியாயமா அந்த இடத்துல சொல்லணும்னு நினைச்சா கூட பிரிட்டிஷ்காரன் வந்துருவான் சண்டைக்கு வருவான் அப்படிலாம் சொல்லக்கூடாது வேற எப்படி சொல்லணும் நான் சொல்றேமா சொல்லணும் யாரு பிரிட்டிஷ்காரன் சொல்லி கொடுத்தமா சொல்லணும் கீர்சாதிகாரனுக்கு எப்படி பிராமணன் வேதத்தை கற்றுக் கொடுக்க கூடாதோ அதை போல ராவணன் ஆசைக்கு நான் இணங்க மாட்டேன்னு சொல்லணும் எப்படிங்க கவிநயம் பிரிட்டிஷ்காரனோட கவிநயம் ஒரே வரி ராவணன் ஆசைக்கு நான் இணங்க மாட்டேன் சொல்ல விட மாட்டானே பிரிட்டிஷ்காரன் அவன் சொல்ற மாதிரி இழுத்து இழுத்து சொல்லணும் அடுத்தவனை சேர்த்து வம்புக்கு இழுத்து சாதியில் பிறந்தவனுக்கு எப்படி ஒரு பிராமணர் வேதம் கற்றுக் கொடுக்க கூடாதோ அதை போல ராவணன் ஆசைக்கு நான் இணங்க மாட்டேன்னு ஆணித்தரமா பிரிட்டிஷ்காரன் சொல்ல சொல்லணும் ஒரு பெண் என்பவள் தனியாக இருக்கவே கூடாது தனியா வாழவே கூடாது அப்படி ஒருவேளை ஒரு பெண் தனியாக வாழ்ந்தால் அவளுக்கும் நல்லது கிடையாது சமூகத்துக்கும் நல்லது கிடையாது அவளும் கட்டு போயிடுவான் சமூகமும் கட்டு போய்டும் அப்படின்ற ஒரு அதி அற்புதமான படுவை இங்கரமான அந்த சிஸ்டத்தை பிரிட்டிஷ்காரன் உருவாக்கிட்டு போனான் அவளுக்கு நல்லது கிடையாது சமூகத்துக்கு நல்லது கிடையாது அவளும் கெட்டு போயிடுவா சமூகம் கெட்டு போயிடும் மனுசாஸ்திரம் சொல்லி இருக்கு அப்படி அந்த மனுநீதி ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லி அவள்கள் கூட்டத்தை சேர்ந்த ரங்கராஜ் நரசிம்மன் நீதிபதி தலைமை தாங்கும் ஒரு நிகழ்ச்சியில சொல்றாரு எல்லாரும் சொல்றாங்க என்னமா சமூக நீதி சமூக நீதி இன்னைக்குதான் சொன்னான்னு மனுதான் முதல்ல சமூக நீதி சொன்னான் ஆமா நடக்கணும்ன்ற நானு அந்த மனு நடந்தா தான் சரியா வரும் பட்ட பகல்ல பிரிட்டிஷ்கான ஓப்பன் கைகூலியா இருக்காங்க அதுவும் நீதிபதி முன்னிலையில் பேசாதாங்க அவரு சாதி அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு போன அந்த பிரிட்டிஷ்காரன் சொல்லி வச்சுட்டு போன மனு சாஸ்திர மனு தர்மத்தோட ஆட்சியை இப்ப கொண்டு வரணும்ன்றாரு அப்ப பிரிட்டிஷ்காரன் ஆட்சி முறையை இப்ப வரணும் சொல்றாரு அவரு இந்த வர்ணாசிரம தர்மத்தில் பாருங்க கடைசியா எப்பவுமே கடைசியே இருக்கக்கூடிய அந்த வர்ணமானது சூத்திரன் அப்படின்ற ஒரு வர்ணம் பிரிட்டிஷ்கார உருவாக்குறதுதான் அந்த சூத்திரன் பாருங்க கலியுகத்துல தவம் பண்ணலாம்

அவங்க ரொம்ப சும்மா உட்கார்ந்து இருந்தாங்க அங்கே இருந்து தேவையில்லாம பிரிட்டிஷ்காரன் போன் போட்டு அந்த அம்மாவோட மனசை கேப்பா ஏன் பிராமின் தா அர்ச்சகர் ஆகணுமா அப்படின்னு தொட்டு பூஜை அவர்தான் கருவறைக்குள்ள எல்லாரையும் விடுவீங்களா ஏண்டா விடணும் நானு

நீங்க எல்லாம் தூக்கி பிடிக்கிற அந்த வெள்ளையும் வந்த பிறகே வந்தது நம்ம எங்க இருந்து வந்துச்சு இந்த பாகுபாடுங்கிற வந்துச்சு நான் மறுக்கல பாகுபாடு இருக்குது அதே நம்ம எங்க இருந்து வந்துச்சு வெள்ளை நீங்க எல்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய வெள்ளை தான் வந்துச்சு இப்படிதான் பாருங்க பிரிட்டிஷ்காரம் போகும்போது அவாள்கள் கூட்டத்தை அதிகப்படியாக தூண்டி விட்டுருக்கான் ஏன்னே கேட்க கூடாது ஏன்னு கேட்டால கட்டு போயிடும் அப்படின்னு ஏன்னே கேட்க கூடாது அப்படின்னு ஒரு சர்வாதிகார மனநிலைய பிரிட்டிஷ்கார அவாள்கள் கூட்டத்துக்கு உருவாக்கிட்டு போயிருக்கான் ஏன்னே கேட்கப்படாது இந்த ஏன்னு கேட்டே கெட்டு போச்சு எதுக்கு ஏன்னே கேட்க கூடாது அதாவது பாத்தீங்கன்னா பெண்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல சமையல் கட்டுக்குள்ள போக கூடாதுன்னு சொன்னா போக கூடாதுதான் ஏன்னு யாராவது கேட்டாதான் ஏன்னு கேட்க கூடாது பெரியவா ஒண்ணு சொன்னா கேட்கணும் ஏன்னு எது கேட்கணும் எதுக்கு சமைக்கப்படாதுன்னா யாராவது இந்த காணொலிக்குள்ள வந்த விஷயத்தை குறித்து என்னப்பா இதை டச் பண்ணிட்டீங்க அதை டச் பண்ணிட்டீங்க இதை இழிவுபடுத்துறீங்க அதை இழிவுபடுத்துறீங்கன்னு சண்டைக்கு நீங்க வரக்கூடாது

அது உட்கார்ந்து இருந்த இடத்திலிருந்து அருகாமைக்கு சென்று சிவனை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்ன தர்மம் இதெல்லாம் ஒரு ஒரு கோயிலையும் நம்ம பார்க்கிறோம் இன்னைக்கு திருப்பானால்வர் கோயிலுக்கு போனாலும் கூட அதை பத்தி பார்க்க முடியும் இதுக்கு முன்னாடி அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க வரும்போது வழிவிடாமல் தடுத்ததும் சரி போனா போட்டும் சொல்லி அவங்க பார்ப்பதற்காக நந்தி இருக்கிற இடத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்தது எல்லாமே பிரிட்டிஷ்காரன் சொல்லி கொடுத்து நடந்ததுங்க இதெல்லாம் காலங்காலமா இருக்குது ஐயோ காலங்காலமா இங்க இருக்குது பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சாதின்ற ஒரு விஷயமா நம்ம நாட்டுக்குள்ள வந்தது இதெல்லாம் சாதி சம்பந்தப்பட்ட விஷயம் சொல்லும் போது அப்ப பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் நடந்திருக்கும் ஒண்ணு இதே போல சம்பவம் பிரிட்டிஷ்காரம் வந்ததுக்கு அப்புறம் நடந்திருக்கணும் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கும் போது பிரிட்டிஷ்காரன் உள்ள கம்மி இது அதிகம் இன்னும் இருக்கு இந்த கன்க்ளூஷன் இருக்கு இல்லீங்களா இந்த வேண்டுமானால் கன்க்ளூஷன் வந்திருக்கலாம் ஆனா பாருங்க இந்த சிஸ்டத்தோட இருக்கு இல்லீங்களா அதுக்கு கன்க்ளூஷனே கிடையாது அந்த கன்க்ளூஷனை பாருங்க இதற்கடுத்து வெளிவருகின்ற பாகத்தில் நம்ம ஜி ஏதோ ராமராஜ்யம் கொண்டு வர போறாரே அப்படி கொண்டு வர போகுது அந்த ராமராஜ்யம் எப்படி இருக்கணும்னு சொல்லி பல வருடங்களுக்கு முன்பாகவே பிரிட்டிஷ்காரன் வடிவமைச்சுட்டு போயிருக்கான் அப்படி பிரிட்டிஷ்காரன் எழுதி உருவாக்கி வச்சுட்டு போன அந்த ராமராஜ்யத்தை பத்தி நம்ம எடுத்து போட்டோம்னு வச்சுங்க ஐயோ நம்ம ஜி இந்த ராமராஜ்யத்தையா உருவாக்குவேன்னு சொன்னாருன்னு பிரிட்டிஷ்காரன் கிட்ட சண்டையை போத்து வாய்ப்பு இருக்கு ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த சாதியை உருவாக்கியதே நம்ம நாட்டை பிரிட்டிஷ்காரன் தானே அப்படின்னு எழுதப்பட்ட அந்த கட்டுரையோட மையம் எந்த மையத்தில் போய் நிற்க தெரியுங்களா வேற எங்கேயும் போய் நிற்கல அந்த கட்டுரையை எழுதிய ஜே சாய் தீபக் இருக்கார் இல்லைங்களா அவர்கிட்ட தான் போய் நிற்கிது என்னையா பிரிட்டிஷ் இதை போல சாதியை உருவாக்கி எங்கள் தள்ள கட்டிட்டு போயிட்டீங்களே இதற்கு முன்பாக பிரிட்டிஷ்காரன் வருவதற்கு முன்பாக நம்ம நாட்டில் ஒட்டு மொத்தமாக தாயும் பிள்ளையுமா பழகிருந்தாங்களே இப்படி பிரிச்சிட்டீங்களே இது நியாயமா அப்படியே எழுதப்பட்ட அந்த கட்டுரையை எழுதினார் இல்லைங்களா சாய் தீபக் அவர் வேற யாரும் கிடையாது சபரிமலை கோவில் இருக்கு அவாள்கள் கூட்டத்தை தவிர வேறு நியமிக்க சொல்லி கேரளா நீதிமன்றத்தில் இவர் தான் அதை மட்டும் பரவாயில்லையே இன்னாரை மட்டும் தான் அவாள்களை மட்டும் தான் நியமிக்கணும்னு சொன்னா கூட பரவாயில்ல பிற ஜாதியினர் பாருங்க அந்த சாமி சிலையை தொட்டால் அது தூய்மை இல்லாமல் ஆகிவிடும் சில போல புனிதமான நூல்களை மேற்கோள் காட்டி வாதாடி இன்னார் தான் மேல் சாந்தியில இருக்க முடியும் அவர்களை தவிர வேறு அவரது சாமி சிலையை தொட்டால் தூய்மையற்றதாக ஆகிவிடும் மேற்கோள் காட்டி பேசினார் புனித நூல்னு சொல்றாங்க பாருங்க அந்த மேற்கோள் காட்டி எழுதப்பட்ட அந்த விஷயத்தெல்லாம் யார் எழுதுனதுங்க பிரிட்டிஷ்கார கப்பலத்தை உருவாக்கிட்டு அனுப்பும் இந்த சாதி சம்பந்தப்பட்ட ஒட்டுமொத்தமான வேதங்கள் உட்பட மொத்த அவனோட சேர்த்து கப்பலில் அனுப்ப வேண்டியதான ஏன் இந்த சாதி அப்படின்னு ஒரு விஷயத்த ஒட்டுமொத்தமான புத்தகங்களாக இருக்கட்டும் வேதங்களாக இருக்கட்டும் வர்ணாசிரமத்தை போதிக்கிற வர்ணாசிரம தர்மமாக இருக்கட்டும் வர்ணாசிரமத்தை ஃபாலோ பண்ற பகவத்கீதையாக இருக்கட்டும் ஒட்டுமொத்தமாகவே இந்த சாதின்ற ஒரு விஷயத்தையே பிரிட்டிஷ்காரன் தானே உருவாக்கணும் அப்ப பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் இதே போல விஷயம் எல்லாம் வந்தது வேதங்கள்ல இருந்து பகவத் இருந்து ஒட்டுமொத்தமான வர்ணாசிரம தர்மம் வரைக்கும் அப்போ பிரிட்டிஷ்காரன் கூடவே சேர்த்து அதையும் அமுச்சு விட்டுற வேண்டியது தானே சரி அப்ப அனுப்பல இப்ப அமுச்சு விட்டுருங்க ஏன்னா நம்ம தான் நம்ம நாட்டில் சாதியை உருவாக்கல இல்லைங்களா அப்புறம் எதுக்கு பிரிட்டிஷ்காரன் கொடுத்துட்டு போன இந்த வர்ணாசிரம தர்மம் பிராமணன் வைசியன் சக்தியன் சூத்ரன் போல பார்மலாம் நம்மளுக்கு எதுக்கு இம்மிடியேட்டாக பாருங்க அந்த பிரிட்டிஷோட ஹெட் யாருன்னு ஃபோன் போட்டு அவனை வர வச்சு எல்லாத்தையும் அவங்க கிட்ட கொடுத்து விட்டுருங்க கூடவே பாருங்க இந்த ஆர்டிக்கல் எழுதிய சாய் தீபத்தையும் சேர்த்து பிரிட்டிஷ் கூடவே அனுப்பிவிட்டுருங்க ஏனென்றால் இப்போ இந்த பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்த இந்த சாதியை மேற்கோள் காட்டி தானே சபரிமலை கோவில் மேல் சாந்தியில ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை தவிர வேறு யாரும் சிலையெல்லாம் தொடரக்கூடாது தொட்டா தூய்மை கெட்டு போயிடும் சொன்னாரு அதனால பாருங்க இந்த ஆர்டிக்கல் எழுதிய சாய் தீபக் உட்பட பிரிட்டிஷ்காரனோட கைகூலி அதனால பாருங்க இந்த ஆர்டிகளை எழுதிய சாயதி பக்கம் சேர்த்து பிரிட்டிஷ்கார கைக்கூலியாடு இந்த சாயதி பக்கம் சேர்த்து கப்பலை தமிச்சு பிரிட்டிஷ்காரன் கூட அனுப்பிட்டு அப்புறம் கூட எல்லாம் அழிச்சிட்டு வேற புது கூடை போடுவோம் தப்பு கிடையாது ஒத்துமொத்தமா இலக்கிய கூட்டி கட்சி இது வரைக்கும் பாருங்க ரொம்ப இழு இழுன்னு இழுத்து இந்த கேள்விக்கு விடையாக கன்க்ளூஷன் வந்த இந்த கன்க்ளூஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்து நீங்க கவனிங்க மீண்டும் இருந்த ஒரு காரணம் நன்றி வணக்கம்